வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி தாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து நடக்கக்கூடிய மாட்டு சந்தை தான் மட்றப்பள்ளி மாட்டு சந்தை. இந்த மாட்டு சந்தையை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வந்து மொத்தமே துறிஞ்சல் இன மாடுகள் தான் இங்கே நிறைய வரும். அதாவது நாட்டு மாடுகள். இந்த ஏரியாவில், அதாவது திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை இந்த சைடில் இருக்கக்கூடிய துறிஞ்சல் இன மாடுகள். இங்கே பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளும் சரி, கண்ணுங்க, ஏர் மாடுங்க இதெல்லாம் வரும். வண்டி மாடுங்க வந்து இங்கே வர்றதில்ல. இந்த மாதிரியான மாடுங்கள்லாம் வரும். அதே போல் வந்து ஜெர்சி, ஹெச்எப் இந்த கண்ணுங்க வந்து நிறையா கிடைக்கும். கண்ணுங்க வாங்கினோன்னா மட்றப்பள்ளி சந்தைக்கு வரலாம். ஸோ இன்றைக்கி சந்தையில் வந்து எந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்திருக்குது அப்படியே போயிட்டு பார்க்கலாம். எங்கள் கூட நீங்களாம் வந்து அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் வந்து கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜும் ks venkat vlogs தான், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எல்லாம் போட்டு கட்டி போயா,
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மாடு வாங்கியிருக்காங்க, திருவண்ணாமலேருந்து வந்திருக்காங்க. சனியா ப்ரோ? கண்ணா கண்ணு மாடா?
9 மாசம் 9 மாசம் சனைங்க, 2 மாசம் கண்ணு போடணும்.
செனதான். 9 மாதம் சென மாடுங்க. திருவண்ணாமலை லோக்கலே ப்ரோ நீங்கள்?
வீட்டுக்கு வேணும்.
ஆ இல்லை, திருவண்ணாமலை தான்.
ஆமா, வீட்டுக்கு வேணும்.
ஆமாம், திருவண்ணாமலை லோக்கல்
திருவண்ணாமலை தான் இல்லை பக்கத்தில் village?
Tiruvannamalai தான் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துல.
collector office பக்கம்.
நம்ம tollgate இருக்குல்ல அங்க.
Okay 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 okay. Tiruvannamalai தாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க.
எங்களுக்கு பிடிச்சி போச்சு, விலைலாம் பார்க்கல, மாடு பிடிச்சிச்சு வாங்கிட்டோம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்களாம் நம்ம சேனலில். ஸோ இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்காங்க. 9 மாதம் சென மாடு, நல்ல மாடு, தரமான மாடு வாங்கியிருக்காங்க.
இன்னும் எவ்வளோ நாள் கண்ணு போடணும்? நான் திரும்பலாம் ஒரு வாரம் ஆகுமா?
ஒரு வாரம் ஆகும்.
10 நாளைக்கு உள்ள போட்டுரு சாமி.
இன்னும் ஒரு 10 நாளில் போட்டுங்களாங்க.
ஒரு 4 நாள் மிச்சமா கூட தான் ஆகட்டுமே.
ஆ
என்னப்பா
நல்ல குணம்ண்ணா.
என்ன போயிட்டு போகுது?
மிச்சமாக்கிற வரையும் நல்லா மடி டாப்பா பண்ணுங்க. எருப்பாடி யார் கொடுப்பாங்க? சிகரெட் இதுல வேற வச்சுக்கிற பீடியா.
இந்த இடம் தான் ஏதோ அப்படி ஏன்னா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு சில மாடுங்க கூட ஊசி போட்டு கட்டியாக இருந்தால் கூட அது ஒன்றும் இல்லை விடும்.
என்ன அது?
இது என்னதான் கேளுங்களேன் அவர்கிட்ட உண்மை கதை.
இல்லை, ஏதோ அடிதான் பட்டுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க. மற்ற சுயிலாம் எதுவும் வர வாய்ப்பு இல்லை.
இதுவா?
ம் வலிக்குதா? அதை அழுத்துனா வலி இருக்குதுன்னு நினைக்கிறேன் அவரை.
ஆயிட்டுனா வலிக்கும், அடிபட்டே தான் தெரிஞ்சிருப்பாங்க.
ஆ அவர்கிட்ட கேளுங்க.
இப்போ என் மாடு தான் தெரியுமா ஆச்சு, வாங்கி போன மாட்டு.
ஏதாவது முள்ளுக்குள்ள குத்திருந்தா கூட அந்த இடத்துல வந்து இது மாதிரி ஆகிடும்.
அது அப்படிதான் ஆகும்.
அது ஒன்று
என் மாட்டு ராஜபாண்டி ஊசி போட்டு எங்க மூளை போய் கட்டியாகி போச்சு.
ம்
இப்போ கட் பண்ணி தான் எடுக்கணுன்றாங்க.
இல்லை, அது ஊசி போட்டு கூட கரைச்சிடலாம்.
இப்போ வாங்கி போன லாஸ்ட் மாட்டுக்கு
இந்த மாடு தாங்க. எவ்வளோ ப்ரோ ஆச்சா ரேட்டு? எவ்வளோ?
52ண்ணா. தூக்கு மாட்டு போகிறதா.
இல்லை இல்லை,
பீடி.
வேணாம் 3 நாளா எங்க பொட்டை புள்ளைங்க பிடிச்சின்னு மேய்ச்சி இருந்துச்சுண்ணா.
இல்லை, அது கழுத்தில் ஏதோ இது கட்டி மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. 3 நாளா எங்க பொட்டை புள்ள பிடிச்சின்னு மேய்ச்சி நின்னுச்சு. அது விற்கவே மாட்டான்னுச்சு. ஊட்டான ஒண்ணுக்கு இது இறமா கண் போட்டுன்னு.
ஆஹா, ஓ இதாங்க ஆடு அப்படின்னு.
அது அந்த பாலை என்ன பண்றது, இது கண் போட்டானா அந்த பாலை என்ன பண்றது?
மாடு பிடிச்சி நாங்கள் வாங்கிட்டு இந்த பக்கம் நாட்டு மாடு தரு, அங்கே எங்கள் பக்கம் விற்குமா? போய் போய் வாங்கிட்டு வரான் பாரா, 50,000 கொடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ
விலைலாம் பார்க்கலாம், வீட்டுக்கு பிடிச்சி வாங்கிட்டோம் அவ்வளோதான்.
Okay okay okay.
கம்முன்னு இருங்க. அவர் அண்ணன் இல்லைன்னா மாடு அப்போ 55,000 ஒரு ரூபா கூட கவர் கொடுத்துக்க மாட்டான்.
அவருக்கு பிடிச்சிருந்ததா?
நான் பாண்டியனெல்லாம் மாடு விட்டுருக்க மாட்டேன். 40,000 உங்கள்கிட்ட வாங்கிருக்கணும். அம்மா வாங்க மாட்டேன். 50 ரூபா ரவுண்டாக ஒரு ரேட்டு முடிவு பண்ணோம். அவர் உனக்கு உஷாரான ஆள் போல, ரெண்டு பேர் கூட இல்லை, நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க.
வியாபாரி தான் அப்படி தான் இருப்பாங்க.
அவரு இருக்கிறாரு சங்கத்தில்.
எவ்வளோங்க? 10 ரூபா தாங்க ஒரு வண்டிக்கு.
10 ரூபா தானே?
ஃபுல்லாக இன்றைக்கி வண்டியெல்லாம் ஃபுல்லாக நிற்கிது. அண்ணா பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து சேஃபாக வண்டியெல்லாம் வந்து நிற்க வச்சு கொடுப்பாப்புல. வெறும் 10 ரூபா தான். ஸோ வண்டி முக்கியம், சேஃபு. அதனால் வந்து வண்டியை பார்க்கிங்கில் போட்டு அப்படியே மட்றப்பள்ளி சந்தைக்குள்ளே போவோம்.
சரிண்ணா.
Okay okay okay.
வாங்கிட்டு வந்துடலாம். இரு அட்டன் தான் நான் எப்படினாலும் கேட்கலாம்.
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
குறும்பேரி. குறும்பேரி.
Okay okay okay. நம்ம சப்ஸ்கிரைபரா குறும்பேரியா? ஸோ என்ன மாடு வாங்க வந்தீங்களா? எல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி இப்போ வந்து சேலாகி பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. சேல் ஆகிடுச்சுங்க அந்த மாடெல்லாம். மாடு வந்து இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வெடிஞ்சிடுதுங்க. அதனால் வந்து மாடுங்கள்லாம் வந்து இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6:30 6:45 போல் ஆயிடுச்சுங்க. மாடுங்க ஓரளவுக்கு சுமாராக வந்திருக்குங்க. மாடுங்கள்லாம் இறக்கிட்டு இருக்காங்க.
40,000 விற்கிற சேனை அப்படி 40,000 விற்கிற சேனை.
கண்ணுங்க பாருங்க, இது வந்து பொட்டை கன்று. இதில் ஒரு நாலு கன்று இருக்குங்க. எல்லாம் காளை கன்று.
ஏய் எவ்வளோடா இது?
அதெல்லாம் சூப்பராக இருக்கு பாரு.
டேய் எவ்வளோடா இது?
கன்று வந்து நல்லா லென்த்தி கண்ணுங்க, காளை கன்று சூப்பராக இருக்குது.
ஏ முரளி அண்ணா எவ்வளோண்ணா இது? ஓட்டு ஓட்டு
ரொம்ப அடம் பிடிக்குது.
விடு விடு விடு, கவரு கொடு, கவரு.
இது கடையேறி கண்ணுங்க. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கடையேறி கன்று தாங்க. கடையேறி கன்று ஒன்று இருக்குது, காளை கன்று ஒன்று இருக்குது.
அது வந்து காளை கன்று சூப்பராக இருக்குது. கன்று அடம் பிடிக்குதுங்க, கொஞ்சம் மெரசலாக இருக்குது. கன்றுக்குட்டி சூப்பராக இருக்குது,
போய் மேலே
நல்லா அருமையாக இருக்குது கன்றுக்குட்டி.
அப்படியே அவரே கவர் பண்ணிட்டார்.
கண்ணு மாடோடு வருதுங்க, அழகாக இருக்குது. ரெண்டு கண்ணுங்க துவர போடுங்க. ஜோடி வேறு சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த கண்ணுங்கள்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆயிடுச்சுங்க அந்த கன்றுக்குட்டிங்க. ஆனால் எவ்வளோ சேல் ஆச்சுன்னு தெரில. என்ன ப்ரோ, எவ்வளோ ப்ரோ போயிருக்கோம்?
எவ்வளோ ப்ரோ போயிருக்கோம்? நீங்களே சொல்லுங்களேன், ஒரு ஐடியா எனக்கு தெரியலையே.
ஒரு 30 ரூபா போயிருக்கோன்னு நினைக்கிறேன்.
30 ரூபாவா? அதிகமாக இருக்கு ப்ரோ. ஒரு 30லேருந்து 35 கிலோ இருக்கு.
அதே தான், முன்ன பின்ன 15 ரூபான்னா கூட ஒரு 30 ரூபா போயிருக்கோம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு 2000 முன்ன பின்ன இருக்கும்.
2000 3,000.
ஒரு 30 32 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா ஒரே மாதிரி ஜோடி நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா தாங்க கொஞ்சம் கன்றுங்கள்லாம் வந்து நல்ல கண்ணெல்லாம் வரும்போதுமே வாங்கிக்கலாம். இல்லைன்னா எல்லாமே சேல் ஆகிடுங்க காலையில். இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா சேல் ஆகிடும். நம்ம லேட்டாக வந்தோம்னா நல்லா கன்று கிடைக்காது. சரியாக ஒரு 6 மணி போல் நீங்கள் சந்தைக்கு வந்தோன்னுங்க, அப்போ தான் எனக்கு கண்ணெல்லாம் கிடைக்கும்.
சரி ப்ரோ, அப்படியே உள்ள ஒரு ரவுண்ட் போயிடலாம்.
மேற்கத்திய கன்றுங்க. இது வந்து நம்ம மட்றப்பள்ளி சந்தையில் வந்து அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கிடாரி கன்று இருக்குதான், மயிலைங்க, அழகாக இருக்குது வளர்ப்பு கன்றுங்க. நம்ம விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்தலாங்க. விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வந்து வேலை செய்யுங்க இந்த கன்றுங்க. செம்மையாக இருக்கும் கன்றுங்க. பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் இருக்குது. அழகான வளர்ப்பு கன்றுங்க. மேற்குத்திய ஆலம்பாடி கன்றுகள் சொல்லுவாங்கள்ல, அந்த கன்றுங்க அது.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. இந்த கண்ணுங்க பார்த்திங்கன்னா பல்லு வைக்காத கண்ணுங்க, வளர்ப்பு கன்று. இதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 40 ரூபாய்க்கு போய் கிட்டத்தட்ட போயிருக்கும். 40 ரூபாய்க்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆவரேஜாக தான் சொல்கிறேன், நான் இவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது. 40 ரூபாலேருந்து இந்த ரேஞ்சில் இருக்கும். 40 ரூபா 42 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்கள், காளை கன்றுங்க, அழகாக இருக்குது. ஜோடி கண்ணுங்க.
அவங்க ராஜி வந்து ஒரு வேலை வாட்டமா கொடுப்பான்.
வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
வாங்கன்றாரு. இல்லடா
ரேட்டு எவ்வளோ சொல்லாத, சின்ன கண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மன விடுறா மன.
எவ்வளோ கேட்குறாங்க ப்ரோ? எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்குறாங்க 45,000 சொல்லு.
நீங்கள் சொல்லுவீங்களா? அவங்க உடச்சி கேட்குறாங்களா? அண்ணா 45க்கு சொல்லியிருக்காரான், 40 உடச்சி கேட்டிருக்காங்க. எவ்வளோ போகும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணுங்க நல்லா தான் இருக்குது. ஒன்று வந்து கலர் நல்லா இருக்குது, ஒன்று கொஞ்சம் லைட் கலர் தான், புடையிலே வந்து லைட்டாக இருக்குது. நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது. வாங்கிக்கலாம், வளர்ப்புக்கு வாங்கிட்டு போயிட்டு வளர்க்கலாங்க. பல்லு போடாத கண்ணுங்க. நீயும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஜோடி காளை கன்று தாங்க, செவலை.
நல்லா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. கண்ணு நல்லா லென்த்து கண்ணியாக இருக்குது.
ரெண்டு கூட
42 வந்து சொல்லிகிட்ருக்காங்க. கண்ணை வந்து 42,000 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. ரெண்டுமே காலை கன்றுங்க.
கேட்டேன்னா பாரு, அதெல்லாம் கொண்டு கொண்டு ஒன்றாகாது.
ஏன்னா வாயனா என்ன ரோஜிகிரி வந்தானே வாங்க.
சொல் சாமி, ஒன்று சொல்லு
அதான் சொல்ல வேணாம்.
சொல்லு, நீ சொல்லு, நீ கேட்டா சரி, நீ கேளு.
நீ சொல்லு, நீ சொல்லு. நான் நேரா நான் கேட்கத்தானே உன்னை கூப்பிட்டேன்.
எவ்வளோ சொன்ன?
நீ சொல்லு, அதான் கேட்கலாம். 42 தான் சொன்ன. உன்னை யாரும் இல்லை.
வியாபாரம் பேசிகிட்ருக்காங்க.
அவங்க 30 விட்டு கேட்கலாம் மாட்டேன். நான் கேட்பேன் ஒன்று?
நான் 30 விட்டு கொடுப்பாங்களா?
நான் கேட்பேனா? நான் கேட்க மாட்டேன்.
கேட்குறதா?
கேட்கறது தான்.
கேட்கக்கூடாது. வானானோடு போயிடலாம், கேட்கக்கூடாது.
ஆ ஆ
தொழுது முறையோடு சொல்லலாம், தொழுது முறையோடு சொல்லலாம், தொழுது முறையோடு சொல்லலாம். கொஞ்சம் நீ சொல்லலாம்.
சொல்லு சொல்லு, நீ கேளு, நீ கேட்டா சரி. ஏ ஜெயசீலா கேளு கேளு.
அந்த பக்கம் சொல்கிறேன்,
அதெல்லாம்
சொல்லலாம். ஏன்னா
ஆகாது ஆகாது ஆகாதுண்ணா.
ஏன்னா அவங்களுக்கு 1000 ரூபாய் வண்டி வடக்குது.
இல்லை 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 இல்லை, ஆகாது, அதெல்லாம் ஆகாது.
சொல்லலாம், சொல்லுங்க.
கம்முனு நீ கேளு.
என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? நான் இப்போ கேட்காத கேட்டேன். கடற்குன்னா சொல்கிறேன்.
சரி, அதெல்லாம் பண்ண ஆகாது, ஒத்து மாட்டாங்க. இதுதான் கணக்கு தான் பாரு உனக்கு.
40,000 கணக்கு பாருங்க.
ஆ சார் தம்பி கயிறு சுற்றி போடுறா கீழே எல்லாம் மேய்ஞ்சி. கடைசியாக 40,000த்துக்கு சொன்னாராம். 40,000 வந்து முடிஞ்சதான்.
முதலாளி கேட்டு வாங்கிடலாம்.